ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். ஒரு பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம், தெய்வ வீட்டின் நன்மையாலே நிரம்பிட வந்து நிற்கிற இந்த பாடலை ஆமென் இந்த காலை நேரத்திலும் கரங்களை தட்டி ஆமென் துதியால ஆண்டவர் நாமத்தை நம்ம சொல்லி நம்ம உயர்த்துவோம். அலங்கார வாசலாலே இந்த பாடலை நம்ம இந்த காலை நேரத்தில் கரங்களை தட்டி சேர்ந்து பாடி ஆண்டவர் நாமத்தை நம்ம மகிமைப்படுத்துவோம். Praise the Lord. Hallelujah. கரங்களை தட்டி உற்சாகமாக சேர்ந்து பாடி ஆண்டவர் நாமத்தை உயர்த்துவோம்.
அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம். தெய்வ வீட்டின் நன்மையாலே நிரம்பிட வந்து நிற்கிறோம். அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்து நிற்கிறோம். தெய்வ வீட்டின் நன்மையாலே நிரம்பிட வந்து நிற்கிறோம். சொல்லுவோம். ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. ஆலயம் செல்லுவதே அது மகிழ்ச்சியை தந்திடுதே. ஆலயம் செல்லுவதே அது மகிழ்ச்சியை தந்திடுதே. என் சபையுடனே உம்மை துதித்திடவே கிருபையும் கிடைத்திட்டதே. என் சபையுடனே உம்மை துதித்திடவே கிருபையும் கிடைத்திட்டதே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம் தூயவரே சுவையே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம் யெகோவா தேவனை. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம் தூயவரே சுவையே. பலிகளை செலுத்திடவே, ஜீவ பலியாக மாறிடவே, பலிகளை செலுத்திடவே, ஜீவ பலியாக மாறிடவே, மறுரூபத்தின் இதயத்தை தந்தீரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. மறுரூபத்தின் இதயத்தை தந்தீரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம் யெகோவா தேவனை. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம் தூயவரே சுவையே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம் யெகோவா தேவனை. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம் தூயவரே சுவையே.
மூன்றாம் ஆராதனைக்கு வந்த உங்கள் எல்லாரையும் இயேசு நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர். இந்த காலை நம்முடைய தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 46ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம் 11வது வசனத்தை நம்முடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்வோம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். 11வது வசனம், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபம் பண்ணும். ஆண்டவரே, எங்களோடு பேசுவீராக. பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேசணும். சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் தேவன் தம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறார். அன்பின் பிதாவே, இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தை மிக முக்கியமானது. உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் மரியாதை கனம் செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையோடு நாங்கள் பேசும். ஆண்டவருடைய ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. உற்சாக மனதுடன் முழு இருதயத்துடன் உம்முடைய வார்த்தைகளை கேட்டு ஆண்டவரே அவைகளை புரிந்து கொண்டு அதற்கு கீழ்ப்படிய நல்ல இருதயத்தை தருவீராக. எங்கள் இருதயத்தை பக்குவப்படுத்தும் ஆண்டவர் கிருபை செய்தருள நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமென். அல்லேலூயா. உற்சாகமாய் சொல்லும் அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் பலவித நாமங்களால் அறியப்பட்டிருக்கிறார்.
மனிதர்கள் கடவுளுக்கு பெயர் வைக்கிறார்கள், கடவுளோ மனிதனுக்கு பெயர் வைத்தார். கடவுளுக்கென்று சொல்லி பல நாமங்கள் என்று மனிதர்கள் பலவிதமாக பிரித்து பார்க்கிறார்கள். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் தனக்கென்று சொல்லி ஒரு நாமத்தை பழைய ஏற்பாட்டில் அவர் ஒருபொழுதும் சொல்லவில்லை. அவருடைய பெயர் என்னவென்று யாருக்கும் தெரியாது. யாத்திராகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தில் மோசே ஆண்டவரை பார்த்து கேட்டான், கர்த்தரை பார்த்து கேட்டான், ஆண்டவரே, ஜனங்களிடத்தில் என்னை அனுப்புகிறீர், கடவுளுடைய பெயர் என்ன, அவருடைய நாமம் என்ன என்று ஜனங்கள் கேட்பார்கள் என்று சொல்லி மோசே ஆண்டவர்கிட்ட உம்முடைய பெயர் என்ன? மோசேக்கு ஆண்டவர் வெளிப்பட்டார், உம்முடைய பெயர் என்ன, ஜனங்கள் கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் என்று மோசே கேட்டான். அப்பொழுது ஆண்டவர் மோசேயை பார்த்து சொன்னார், நீ என்னுடைய பெயரை வந்து என்ன கேட்கிற? நான் தலைமுறை தலைமுறையாக பல ஜெனரேஷன் காலகாலமாக நான் இருக்கிறேன். நான் புதுசாக வந்த கடவுள் கிடையாது. ஸ்தோத்திரம். இந்த உலகத்தில் புதிது புதிதாக கடவுள் தோன்றுவார்கள். ஆண்டவர் சொல்கிறார், நான் புதிதாக வந்த கடவுள் அல்ல, நான் தலைமுறை தலைமுறையாக பல தலைமுறையாக நான் இந்த உலகத்தில் இருக்கிறேன். எனவே நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். Praise the Lord. தான் எபிரேய வார்த்தையில யாவே. நம்முடைய வேதாகமத்தில் யெகோவா, இது தமிழ்ல கர்த்தர் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. யெகோவா என்று சில இடத்துல பார்க்கிறோம். யாவே எபிரேய வார்த்தையில யாவே. ஆண்டவர் சொன்னார், அதற்கு அர்த்தம் யெகோவா என்றால் நான் இருக்கிறவராக இருக்கிறேன். கர்த்தர் வந்து இருக்கிறவராக இருக்கிற கடவுள், ஒரு புதிய கடவுள் அல்ல, ஒரு புதிதாக தோற்றுவிக்கப்பட்ட ஒரு கடவுள் அல்ல, ஏற்கனவே இருக்கிற கடவுள் தான் இங்கே மோசேக்கு வெளிப்படுகிறார். மோசேக்கு வெளிப்படும் போது நான் ஒரு புதிய கடவுள் என்று சொல்லவில்லை, நான் உங்கள் பிதாக்களாகிய ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் என்று ஆண்டவர் வெளிப்பட்டார். Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை உண்டாதாக. பிரியமானவர்களே, ஆண்டவர் கடவுள் ஒரே கடவுள். இன்றைக்கு ஒரே மனுஷன் உலகத்தில் இருந்தால் அவனுக்கு பெயர் இல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்லை, நிறைய பேர் இருக்கிறனால பெயர் வைக்கிறோம். ஒரு புதிய ரக நெல் விதை கண்டுபிடிக்கப்படுகிறது. நெல்லை பார்க்கிறோம், நிறைய நெல் வகை இருக்கு, நிறைய நெல் வகை விவசாயிகள் பயிரிடுகிறார்கள். நிறைய பயிர் வகைகளுக்கு ஒரே பயிர் வகையை சேர்ந்த நிறைய வகைகள் இருந்தால் நிறைய பெயர் இருக்கும். அதே மாதிரி நெல் நிறைய பேர் இருக்கு. நம்ம இன்னைக்கு நிறைய பார்க்குறோம். பொன்னிங்கிறாங்க, அதிசய பொன்னி, IR 20, Aduthurai 36, எத்தனையோ பேர்களை சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். புதிதாக ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டால், புதிய வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டால் அதுக்கு ஒரு புதிய பெயர்.
இன்னைக்கு புதிய வைரஸ், எத்தனையோ வைரஸ் இருக்கு. புதிய வைரஸ், அதுக்கு COVID-19 corona என்று அந்த வைரஸ் பெயர் கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஒரு புதிய மருந்து கண்டுபிடிக்கப்பட்டால் அதுக்கு ஒரு புதிய பெயர் கொடுக்கிறார்கள். அப்ப கடவுள் புதிதாக தோன்றினால்தான் அவருக்கு ஒரு பெயர். அவர் ஏற்கனவே இருக்கிறவராக இருக்கிறவர். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. எனவே தனக்கென்று ஒரு பெயரை மக்களுக்கு சொல்லவில்லை. ஆனால் ஜனங்கள் கேட்டார்கள், ஆண்டவரே உம்முடைய பெயர் என்ன? ஆண்டவருக்கென்று பெயர் வைத்தார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டில் தான் கடவுள் மனிதனாக அவதாரம் எடுத்த பொழுது அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. இயேசு என்கிற பெயர். ஏனென்றால் ஒரு மனித உருவத்தில் அவர் உலாவும் பொழுது பெயர் இல்லாதவராக அவர் உலாவ முடியாது. அந்த பெயரும் இயேசு தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறவர். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். ஆனாலும் அந்த இடத்தில் இயேசுவுக்கு இன்னொரு பெயர் அந்த இடத்துல வருகிறது பாருங்க. ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல். இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார், கடவுள் நம்மோடு இருக்கிறார். ஏல் என்றால் எபிரேய வார்த்தையில் கடவுள். ஏலோஹிம் என்பது பன்மை, ஏல் என்பது ஒருமை. ஏல் தான் அவங்க எபிரேய வார்த்தையில ஏல் அப்படின்னா கடவுள். பலமுறை சொல்லியிருக்கிறேன். நிறைய அவங்க இஸ்ரவேல் அவங்க பெயர்ல அந்த ஏல் என்கிறதை சேர்த்து அவர்கள் வைப்பார்கள். தானியேல், எசேக்கியேல், நிறைய பேர் ஏல் ஏல் நிறைய பேர் சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய பேர்கள் எல்லாம் சாமுவேல் எல்லாமே அந்த ஏல் ஏல்னு முடியும். அந்த கடவுளுடைய பெயரோடு இணைத்து அவங்க அந்த ஏல் என்கிற பெயரை அவங்க சேர்த்து அவர்கள் வைப்பார்கள். இப்ப கவனிங்க, ஆண்டவர் தனக்கென்று ஒரு பெயர் கொடுக்கவில்லை. ஆனால் சங்கீதங்களை நம்ம வாசிக்கும் பொழுது 46ஆம் சங்கீதத்துல நாம் வாசித்து பார்க்கின்ற பொழுது சங்கீதக்காரன் என்ன சொல்கிறான்? யாக்கோபின் தேவன் என்று அவன் இங்கே குறிப்பிடுகிறான். Praise the Lord. Hallelujah. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. யாக்கோபின் தேவன், அது என்ன யாக்கோபின் தேவன்? இன்னும் சொல்லும் பொழுது சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். Praise the Lord. அவர் உயர்ந்த பாதுகாப்பா இருக்கிறார். கடவுள் நமக்கு ஒரு பாதுகாப்பு. ஏன் யாக்கோபை குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், யாக்கோபுடைய வாழ்க்கையில் பல முறை தேவன் யாக்கோபுக்கு வெளிப்பட்டு யாக்கோபை பாதுகாத்தார். எனவேதான் இங்க சங்கீதத்துல அவன் குறிப்பிடுகிறான், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம், கர்த்தர் ஒருவரே நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். ஆமென். பாதுகாப்பு என்பது நம்மை அந்த பாதுகாக்கிற அதை மட்டும் நான் சொல்லவில்லை, பல விதங்களில் இந்த பாதுகாப்பு என்கிற வார்த்தைக்கு பலவிதமான அர்த்தங்கள் இருக்கிறது. முன்னால ஒரு பாரத பிரதமர் அநேகருக்கு அறிந்த முன்னாட்கள்ல இந்திரா காந்தி அம்மையார், சொந்த பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். 40 குண்டுகளுக்கு மேலாக அவருடைய சரீரத்தில் துளைக்கப்பட்டது. அந்த ஸ்பாட்ல கீழே விழுந்த ரத்த வெள்ளத்துல அந்த அம்மா மரித்து போனார்கள். அவரை பாதுகாத்த பாதுகாப்பு படை வீரர்களே அந்த அம்மாவை சுட்டு கொன்றார்கள். காரணம், அவர்கள் சீக்கியர்கள். சீக்கியர்களுக்கு எதிராக சில காரியத்தை அந்த அரசாங்கம் செய்தது என்று சொல்லி சுட்டு கொன்று ஒரு பெரிய கலவரம் அந்த நாட்களிலே உண்டாகி, சீக்கியர்களுக்கு எதிராக ஒரு பெரிய கலவரம் கூட அந்த நாட்களில் உண்டானது. பாதுகாக்க வேண்டியவர்களே சுட்டு கொன்றார்கள். பாதுகாக்க வேண்டியவர்கள் இன்றைக்கு குழந்தையை பாதுகாக்க வேண்டிய தாயை குழந்தையை அனாதையாக விடுகிறாள், ரோட்டில் தூக்கி எறிகிறாள். பாதுகாக்க வேண்டியவர்களே குத்தி கொலை செய்கிறார்கள். குடும்பத்துக்குள் நடக்கிறதை பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். சொந்த கணவனே மனைவி தூங்கும்போது கொலை செய்கிறான். சொந்த மனைவியே கணவன் தூங்கும்போது கொலை செய்கிறாள். அப்படிப்பட்ட சம்பவங்கள் இந்த உலகத்தில் நடக்கிறது. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, வேதம் சொல்கிறது. அதனாலதான் யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். யார் நமக்கு அடைக்கலமா? யாக்கோபின் தேவன். Praise the Lord. யாக்கோபுக்கு தேவன் அடைக்கலமாய் இருந்தார். யாக்கோபு ஒரு சாதாரண மனிதன். யாக்கோபின் தேவன் உயர்ந்த அடைக்கலம் என்று ஆண்டவர் சொல்வதற்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கிறது. அதுக்கு காரணம் என்ன? நிறைய அர்த்தங்கள் இருக்கிறது. யாக்கோபை குறித்து அவனுடைய சரித்திரத்தை வாசிக்கும் பொழுது ஒரு முறையாவது அவன் தானாக தேவனை தேடினவன் அல்ல. அவனை ஆண்டவர் தான் பல முறை தேடி வந்தார். கர்த்தர் அவனை சந்தித்தார். பல நேரங்களில் ஆண்டவர் தான் அவனை சந்திக்கிறார், அவனை தேடி வர்றார். அவன் ஒரு சாதாரண மனிதன், அவன் ஒரு ஏமாற்று பேர்வழி, கர்த்தரை சரியாக தேடாதவன். ஆனால் ஆண்டவர் ஒரு நாள் முதல் முறையாக அவனை சந்திக்கும் பொழுது, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28:11 முதல் 17 வரை பார்க்கும் பொழுது, அவனை சந்திக்கும் பொழுது வனாந்தரத்துல அவன் இருக்கிறான். அப்பொழுது ஒரு கல்லை எடுத்து வைத்து தூங்கும் பொழுது, நித்திரை செய்யும் பொழுது, அடுத்த வசனம் வாசிக்கிறோம். அங்கே சொப்பனம் கண்டு ஒரு ஏணி பூமியில வைக்கப்பட்டிருக்கிறது, நுனி வானத்தேட்டி இருக்கிறது, தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களும். நல்ல கவனிங்க. இதே மாதிரி அந்த நாத்தான் வேலுக்கு சொல்வார், தேவதூதர்கள் வானத்துல, இந்த வசனம் எப்படி இருக்கணும்? தேவதூதர்கள் வானத்திலிருந்து இறங்குகிறார்கள், ஏறுகிறார்கள், இப்படிதான் இருக்கணும். இங்க பாருங்க, ஏறுகிறவர்கள் இறங்குகிறவர்கள் அப்படி தலையில மாறி இருக்கு. அர்த்தம் என்ன? ஏற்கனவே சொப்பனம் காண்பதற்கு முன்பதாகவே இவனை தேடி இவனை பாதுகாக்க ஆண்டவர் தூதர்களை இந்த பூமிக்கு அனுப்பிட்டாரு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். அதான் அதனுடைய அர்த்தம். அவனுக்கு புரியும்படியாகத்தான். அப்ப இந்த பூமியில உன்னை பாதுகாக்க நான் தூதர்களை அனுப்பியிருக்கிறேன், அவர்கள் இந்த பூமியிலிருந்து ஏணியில மேலே ஏறி உன் பிரச்சனையை என்னிடத்துல கொண்டு வருகிறார்கள். அதற்கு மேல கர்த்தர் நிற்கிறார். அதான் அதனுடைய அர்த்தம்.
ஏற்கனவே தூதர்களை ஆண்டவர் அனுப்பிட்டார். அவன் என்று வீட்டை விட்டு புறப்பட்டானோ, தாய் தகப்பனை விட்டு புறப்பட்டானோ, தாய் தகப்பன் நிழலிலிருந்து வெளியே வந்தானோ, அன்றைக்கே ஆண்டவர் அவனுக்காக தூதனை அனுப்பினார். நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் நானும் உருவாவதற்கு முன்பதாகவே கர்த்தர் உங்களுக்காக எத்தனையோ ஆசீர்வாதங்களை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி விசுவாசத்தோடு சொல்லுங்க, ஆமென். ஏற்றுக்கொண்டு பிரைஸ் the Lord. விசுவாசிங்க. தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவில்லை, மனிதனுடைய இருதயத்தில் தோன்றவில்லை. நமக்கு தெரியல. ஆண்டவரை வச்சிருக்காரு, நிறைய வச்சிருக்காரு. ஆண்டவர் நம்மை தெரிந்து கொள்கிறார் இந்த இடத்துல. காரணம், நாம் ஆண்டவரை அறியாத குருடர்களாய் இருந்தோம். கிருபை கடந்த நாள்ல ஒரு டிஸ்கஷன் அதை நாங்க நினைச்சோம், எப்படி நாம் தெரிந்து கொள்ளப்பட்டோம், எப்படி ஒரு மனிதனுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. ஒரு கள்ளன் அந்த சிலுவை கள்ளனுக்கு எப்படி கடைசி நேரத்தில் ஒரு ரட்சிப்பு கிடைத்தது. அதே போல இந்த உலகத்துல நீங்களும் நானும் திருடர்களாகத்தான், பொய் சொல்லுகிறவர்களாக, ஏமாற்றுகிறவர்களாக, பாவிகளாக, அநியாயக்காரர்களாக இருந்தோம். எப்படி ஆண்டவர் நம்மை தேடி வந்தார், எப்படி ரட்சித்தார். இதை யாக்கோபை குறித்து சொல்லுகின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. உபாகமம் 32:9-10 வாசிக்கிறோம். யாக்கோபை குறித்து வேதம் என்ன சொல்கிறது? பாழான நிலத்திலும் ஊளையிடுதலுள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார். அவனை தேடி கண்டுபிடிச்சாராம். Praise the Lord. அவனை என்ன செஞ்சாரு? தேடி கண்டுபிடிச்சார். ஒரு வனாந்தரத்தில் இருக்கான். அது எப்படிப்பட்ட இடம்? புயல் காற்றை குறித்து கடந்த நாள்ல பேசினேன். இந்த புயல் காற்றை குறித்து பேசும்பொழுது மூணு காரியம் சொன்னேன். கடலில் புயல் வந்தால், ஆகாயத்தில் புயல் வந்தால், வனாந்தரத்தில் டெசர்ட்ல புயல் வந்தால் அந்த புயலில் பாதிக்கப்படுகிறது பயங்கரமா இருக்கும். அந்த புயலில் சிக்குண்டவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள். இந்த மூன்று இடத்துல புயல். யாக்கோபு நடந்து போகும் பொழுது அநேக நேரங்கள்ல அந்த புழுதி புயல் வந்திருக்கும் அந்த வனாந்தரத்துல. அந்த அவாந்தர வெளி என்று சொல்லும்போது என்ன அர்த்தம்? வெறுமையான அவாந்தர வெளி, ஒரு மரம் கிடையாது, ஒரு செடி கிடையாது, ஒரு கொடி கிடையாது. மத்திய கிழக்கு நாடுகளில் வசித்தவர்களுக்கு இஸ்ரேலும் இஸ்ரேல் நாடு, அந்த மத்திய கிழக்கு நாடுகள் என்று சொல்லப்படுகிற அந்த நாடுகளை குறித்து அறிந்தவர்களுக்கு தெரியும். அந்த அறிந்தவர்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் அது தெரியாது. அந்த அனுபவத்துக்குள்ள போனவங்களுக்கு தெரியும். ஸ்தோத்திரம். நான் ஒரு ஸ்கூல்ல படித்தேன், நால்மாடி பக்கத்துல. நான் சின்ன வயசுல படிக்கும்பொழுது அங்க ஒரு பணிக்கநாடார்குடி ஒரு ஊர் உண்டு. அதுல அந்த ஊரை ஒட்டி வந்து செம்மணல் தேரி என்று நாங்கள் சொல்லுவோம். செம்மணல் சகப்பு மணலாக தான் இருக்கும். ஃபுல்லாக சகப்பு மணல், மலை மாதிரி இருக்கும், பள்ளமாக இருக்கும், மலை மாதிரி இருக்கும், பள்ளமாக இருக்கும். அங்கே ஃபுல்லாக இந்த என்ன மரங்கள் என்று சொன்னால் நாங்கள் அதை அங்கே வந்து அதை கொல்லாம்பழம்னு அங்கே சொல்ல, அங்குள்ள வார்த்தைகளை சொல்கிறது. நம்ம ஊரில் இந்த அண்டிக்கொட்டைன்னு சொல்லுவாங்களே, அந்த அது வருதுல்ல, அதுக்கு என்ன பேர்? அது அண்டிக்கொட்டை, அதுக்கு என்ன பேர்? என்னது?
முந்திரி பருப்பா வெள்ளையா இருக்கும்ல, அந்த பருப்பு வருகிற அந்த மரம், அந்த கொட்டை இருக்கும். அது பழம். அந்த பழம் இப்போ யாரும் விற்பனை வர்றதில்லை. அதுக்கு நாங்கள் அங்கே கொல்லாம்பழம்னு சொல்லுவோம். அது பழுக்கும். அது சாப்பிடும்போது தொண்டையெல்லாம் காரும், தொண்டையில் ஒரு எரிச்சல் வரும். அது பெரிய டேஸ்ட் இல்லை. அந்த பழத்துக்காக அந்த மரத்தை வைக்க மாட்டாங்க. அந்த பழம் முன்னாட்களை விற்பனை செய்யப்படும். நிறைய பேர் அந்த பறிச்சு பக்கத்தில் அந்த ஊர்களில் சின்ன பிள்ளைகள் வாங்கி சாப்பிடுவாங்க, கொண்டு வருவாங்க. ரொம்ப குறைஞ்ச விலை தான். ஆனால் அது பழத்துக்காக இல்லை, அதுக்காகத்தான் அந்த ஃபுல்லாக அந்த செம்மணல் தேரி பல கிலோமீட்டர் சுற்றளவில் ஃபுல்லாக சிகப்பு மணலாக இருக்கும் அந்த பகுதியில். அந்த இடத்துக்குள்ள நாங்கள் சில நேரங்கள் ஈவினிங் டைமில் ஒரு லெசர் பீரியட் டைம் கிளாஸ் முடிஞ்சிட்டு வேற கடைசி நேரத்தில் ஆசிரியர் கிடையாது, எங்களை வெளியே துரத்தி விட்டுருவாங்க. போங்க அங்கே போய் சும்மா கிரவுண்டில் எங்கிட்ட போய் உட்காருங்கன்றுவாங்க. கடைசி லாஸ்ட் டைமில் யாராவது டீச்சர் வரலன்னா, இல்லைன்னா ஸ்போர்ட்ஸ் பீரியட் அவர் வரல, ஒருத்தர் வரல, உடனே என்ன செய்யறது, நாங்கள் சும்மா உள்ளே நடந்து போகிறது, கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு வர்றது எங்கள் வேலை. அந்த பழங்களை பறித்து சாப்பிட ஃபுல்லாக உள்ளே போகணும். அங்கே வாட்ச்மேன் இருப்பான். பழத்தை பறித்து சாப்பிடு, ஆனால் அதை மட்டும் என்ன செய்யாத, அந்த டைம் அதை மட்டும் கொண்டு போயிடாத. அதுல இருந்து அந்த இதை எடுப்பாங்க. அது விலை உயர்ந்தது. அப்பவுமே விலை கூட, இப்பவும் அது விலை கூட தான். கிலோ 600, 700, 1000 வரைக்கும் அந்த விலை விற்கப்படுகிறது. ஆனால் அந்த இடத்துல போகும்பொழுது சில நேரங்களில் இந்த மேல் காற்று அடிக்க பார்த்தீங்களா, நம்ம இந்த சீசன் இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட் அந்த காற்று அடிக்குன்னு சொல்ல செப்டம்பர்ல இந்த காற்று அடிக்கிற காலத்துல சில நேரங்கள் அப்படியே அந்த மணல் எழும்பி புழுதி திசையே தெரியாது. சில நேரங்களில் கொஞ்ச நேரம் திசை தெரியாது. அந்த மரத்துக்கு உள்ள போய் தான் ஒளிஞ்சு நிற்கணும், ஒண்ணுமே தெரியாது, அப்படி இருக்கும். திறந்து கண்ணை திறந்து ஏற்று போக முடியாது, கண்ணெல்லாம் மண்ணு விழுந்து கண்ணை அடைக்கும், அப்படிதான் இருக்கும். இது ஒரு சிறிய ஒரு இடத்த நான் சொல்றேன்னா, ஒரு பெரிய பாலைவனம், பல கிலோமீட்டர் பல மைல்கள் தூரம், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. யாக்கோபு அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துக்குள்ளதான் அவன் நடந்து போகிறான். அவனுடைய அனுபவம் அப்படிதான் இருக்கிறது. அந்த இடத்துல ஆண்டவர் அவனை தேடி கண்டுபிடிச்சார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. கடவுள் அறியாத குருடனாக, பாதை அறியாத குருடனாக, போகும் இடம் என்னதென்று அறியாத குருடனாக, எங்க மாமா போ நீ போன்னு மட்டும் அனுப்பிட்டாங்க. எங்க போகணும்? ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு, அவன் வாழ்க்கை வாய்ஸ் நாட்கள் வாழ்கிற வாழ்க்கை வரைக்கும் எப்படி வாழ, எப்படி சர்வே பண்ண முடியும், அப்படிப்பட்ட எண்ணத்தோடு போகிறான் ஒன்று. இன்னொன்று ஸ்பிரிச்சுவல் லைஃப், கடவுளை அறியாமலும் அவன் போய்கொண்டிருக்கிறான். அப்பொழுதுதான் ஆண்டவர் அவனை கண்டுபிடிச்சாராம். 32:9-10 தெளிவாக சொல்கிறார். அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணி போல காத்தருளினார். ஒரு மனிதன் நிறைய குதிரைகளை வளர்க்கிற மனிதனாக இருந்தான். அதுல ஒரு குதிரை கண்ணு தெரியாது. அந்த குதிரை வளரும் பொழுதுதான் அது கண்ணு தெரியாதது அவனுக்கு புரிந்து கொண்டது. உடனே எல்லா குதிரைகளையும் மேய்ச்சலுக்கு விடுவான். அவன் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மேய்ச்சல் இடத்துக்கு எல்லா குதிரைகளையும் அவன் அனுப்புவானாம்.
அப்போ இந்த குதிரை கண் தெரியாத குதிரை எப்படி போயிட்டு வரும்? உடனே என்ன செய்தான்? அதற்கு உறுதுணையாக துணையாக இன்னொரு குதிரையை அவன் ஏற்படுத்தினானாம். இன்னொரு குதிரை கழுத்துல ஒரு பெல்ல தொங்க விட்டு என்ன செய்தானாம்? அந்த குதிரை இந்த குதிரை நடத்த, அந்த குதிரை மணி சத்தத்தை கேட்டு அந்த மணி சத்தம் இது காதால காதை கூர்மையாக்கி அந்த மணி சத்தம் எந்த திசையில் வருகிறதோ அந்த திசையை நோக்கி இந்த குதிரை நடந்து போகுமா. ஒவ்வொரு நாளும் இப்படி பழக்கி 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 விட்டுட்டு அதுக்கு பிறகு டெய்லி அந்த குதிரை தான் இதை நடத்துமா. ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து மேய்ச்சல் மேயும் பொழுது கூட அது தன்னுடைய தலையை ஆட்டும் பொழுது அந்த மணி சத்தம் கேட்கும் அதே இடத்துல. அப்ப இந்த இன்னொரு குதிரை, இந்த கண் தெரியாத குதிரை மேய்ச்சல் அது புல்லை சாப்பிடும் பொழுது பக்கத்தில் அந்த குதிரை நிற்கிறதை உணரும். மாலை ஆகும் பொழுது அது தன்னுடைய வீட்டுக்கு அந்த லாயத்துக்கு திரும்பும் பொழுது அந்த மணி சத்தம் மீண்டும் அது டர்ன் பண்ணி நடக்கும் பொழுது அந்த மணி சத்தத்தை வைத்து பின்தொடரும். இந்த குதிரையும் அந்த கண் தெரியாத குதிரை வருகிறதா வரலையான்னு நின்று நின்று பார்த்து அது நடக்கும் பொழுதே அது என்ன செய்யுமா? தலையை ஆட்டி ஆட்டி தான் நடக்குமா. ஏன்னா அந்த மணி சத்தம் இந்த குதிரைக்கு கேட்கணும். அந்த சத்தத்தை வைத்தே அந்த குதிரை வீடு வர அது நடந்து வந்து விடுமா. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் மனக்கண்கள் குருடாக்கப்பட்டவர்கள், ஆண்டவருடைய வழியை அறியாதவர்கள், கர்த்தரை அறியாதவர்கள். ஆனால் உங்களையும் என்னையும் ஆண்டவர் அறியாத நம்மை தேடி வந்து கர்த்தர் தெரிந்து கொண்டார். யாக்கோபை ஆண்டவர் தேடி வந்தார். நீங்க பல சம்பவங்கள் வேதத்துல யாக்கோபுடைய சம்பவங்களை நீங்க வாசிச்சு பாருங்க. நான் அதை முழுமையாக அதை விளக்கி சொல்ல நேரம் இல்லை. பாருங்க, அவனுடைய மாமா வீட்டில் அநீதி செய்யப்படும் பொழுது கர்த்தர் அந்த இடத்துல இருந்து அந்த இடத்துல இறங்கி அவனுக்கு நியாயம் செய்தார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அந்த இடத்துல அவனை தேடி வந்தார். Praise the Lord. அந்த இடத்தில் தேடி வந்து அவனுக்கு நியாயம் செய்தார். ஏனென்றால் அந்த இடத்தில் அவனுடைய மனைவிகளே சொல்கிறாங்க. அவன் அப்பா பத்தி மனைவி என்ன சொல்ல தெரியுமா? நீர் பணத்துக்காக எங்களையே விற்று போட்டவர். லாபான் பணத்துக்காக எதையும் செய்வான், பணத்துக்காக என்னன்னாலும் செய்யக்கூடியவன். அப்ப அவனுடைய பிள்ளைகள் சொல்கிறார்கள், ராகேல் லேயாள் சொல்கிறார்கள், எங்க அப்பா பணத்துக்காக எதையும் விற்று போடுவார், எங்களே பணத்துக்காக தான் விற்றார். அவங்க கலாச்சாரத்துல மாப்பிள்ளை தான் பொண்ணுக்கு டௌரி கொடுக்கணும், பணம் கொடுக்கணும். பெண் கல்யாணம் முடிக்கும்போது 7 வருஷம் ராகேலுக்காக ஏமாற்றி லேயாள் வந்தாள். மறு 7 வருஷம் திரும்ப ராகேலுக்கு 14 வருஷம் சொல்லப்படுகிறது. இந்த 14 வருஷம் அவனுடைய சம்பளம் மாற்றப்படுகிறது. நியாயமான சம்பளத்தை கொடுக்கல. மருமகன் தான், சொந்த மருமகன், நியாயமான சம்பளத்தை லாபான் கொடுக்கல. ஆனா கர்த்தர் அந்த இடத்துல தேடி வந்து அவனுக்கு நியாயம் செய்து அவனை ஆசீர்வதித்தார். ஆமென். லாபான் அவனை துரத்துறான் தீமை செய்ய. அவன் சொல்கிறான், எனக்கு பவர் இருக்கு, எனக்கு வல்லமை உண்டு, உனக்கு பொல்லாப்பு செய்ய. பொல்லாப்புனா ஹர்ட், உன்னை அடிக்க, உன்னை காயப்படுத்த, உன்னை கொலை செய்ய எனக்கு வல்லமை இருக்கிறது அவன் சொல்கிறான். லாபானே சொல்கிறான் யாக்கோபை பார்த்து.
ஆனா என்ன செஞ்சார்? உங்கள் தகப்பனுடைய தேவன். Praise the Lord. கொஞ்சம் கவனிங்க, இந்த இடத்துலையும் உன் தேவன் என்று சொல்லல, உங்கள் தகப்பனுடைய தேவன். பலமுறை ஆண்டவர் தான் யாக்கோபுக்கு உணர்த்துவார், நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவன், உன் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவன், நீ என்னை சரியா தேடு. அந்த இடத்துலயும் லாபான் சொல்கிறான். அப்ப லாபான் பல ஆண்டுகள் லாபான் வீட்டில் இருக்கும் பொழுது இவன் சரியாக தேடி இருந்தால் இவன் சொல்லியிருப்பான், உன் தேவன் என்று சொல்லியிருப்பான், உன் கடவுள்னு சொல்லியிருப்பான். ஆனா என்ன சொல்றான் பாருங்க, உங்கள் தகப்பனுடைய தேவன், உன் தேவன் என்று சொல்லல. அப்ப கர்த்தர் தான் அந்த இடத்துல அவனை தேடி வருகிறார். எல்லா மனைவி பிள்ளைகளாம் விட்டுட்டு இந்த யாப்போக்கு நதியரை தனியா தனியா லோன்லியா தனியா உட்கார்ந்திருக்க பாருங்க. அப்பமும் ஆண்டவர் அவனை தேடி வந்தார். அன்னை எதிர்த்து கொலை செய்ய வரும் பொழுது அப்பமும் அவனை தேடி வந்தார். அப்போ ஒரு பெரிய தூதர் கூட்டத்தை அனுப்பினார். ஏன்னா யாக்கோபுக்கு பயம் வரக்கூடாது. அதுக்கு மக்னாயிம் என்று அவன் பேரிட்டான். தேவனுடைய சேனை, மக்னாயிம் என்று சொன்னால் கடவுளுடைய சேனை என்று அதற்கு அவன் பேரிட்டான். இப்படி வரிசை அந்த சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது பல முறை கர்த்தர் அவனை தேடி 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 வந்தார். அதான் நான் என்ன சொல்றேன்னா, யோவான் 15ஆம் அதிகாரம் 16 வசனத்துல வேதம் சொல்லுகிறது, இயேசு சொன்னார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் ஏற்றுக்கொள்றீங்க? நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரம் நாம் ஆராதிக்கிற தேவனை நாம் தெரிந்து கொள்ளவில்லையாம், கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்தார். ஆமென், ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கர்த்தர் தான் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆண்டவர் தேடி தெரிந்தெடுத்தார். ஆண்டவர் தான் தேடி வந்தார். நம்ம பரலோகத்தை விட்டு பிலிப்பியர்ல வாசிக்கிறது பொழுது தேவனுக்கு சமமாய் இருப்பதை அவர் கொள்ளையாடின பொருளாகாமல், கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுத்து அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். ஆண்டவர் பரலோகத்தை விட்டுவிட்டு இந்த பூமியில் நம்மை தேடி வந்தார். நம்மை தேடி வந்தார், நம்மை தெரிந்து கொள்வதற்காக நம்மை ஆண்டவர் தேடி வந்து தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. அப்ப இயேசு வந்து நம்மை தேடி வந்தார். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, தேடி வந்து தெரிந்து கொண்டார். அதான் முக்கியம். இன்னைக்கு இந்த தலைப்பு வந்து என்னன்னா, செய்தியின் தலைப்பு தெரிந்து கொள்ளப்படுதல். அதான் செய்தி தலைப்பு. தேடி வந்தது மட்டுமல்ல, தெரிந்து கொண்டார். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். மத்தேயு 20ஆம் அதிகாரம் 16, மத்தேயு 22:14, இந்த ரெண்டு வசனத்தில் வாசிக்கிறோம். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். இந்த காலை நேரத்தில் கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தை, கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற செய்தி, நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சிலரில் ஒருவராக இருக்கிறீர்களா?
Praise the Lord. புரிகிறதா? நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சிலரில் ஒருவரா? அது சபை என்பது பொதுவானது, எல்லாரும் வரலாம். சபை என்பது என்னது? பொதுவானது, எல்லாரும் வரலாம். எல்லாரும் அழைக்கிறோம், எல்லாரும் வரலாம். வாங்க வாங்கன்னு தான் கூப்பிடுறோம், எல்லாரும் வரலாம். ஆனால் அழைக்கப்பட்டவர்களில் நாம யாரா இருக்கணுமா? தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக, தெரிந்து கொள்ளப்பட்ட சிலரில் ஒருவராக நம்ம இருக்கணும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களா இருக்கணும். தெசலோனிக்கேயர் சபை கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்காக கிரியை செய்ய ஆர்வமாயிருந்த சபை. அந்த சபையை போல நீங்கள் நானும் இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை தெரிந்து கொள்ளப்பட்ட லிஸ்ட்ல ஆண்டவர் நம்மை வைக்கிறார். எழும்பி நின்று நம்ம ஜெபம் பண்ணுவோம். Praise the Lord. ஆண்டவர் நல்லவர். எழும்பி நின்று கர்த்தருடைய சமூகத்துல நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆண்டவர் நம்மை நடத்துவதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. எல்லாரும் ஒருமனப்பட்டு எல்லாரும் தேவ சமூகத்துல நம்ம ஒருமனப்படுவோம். நம்முடைய தேவன் யாக்கோபின் தேவன், நமக்கு அவர் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணுங்க. நம்முடைய ஆண்டவர் அவர் நமக்கு அடைக்கலமா இருக்கிற தேவன்.
ஆமென். கேட்ட வார்த்தைகளுக்கு அர்ப்பணித்து வலது கரத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோம். என் மரண பரியந்தம் விசுவாச கிரியையில வளரவும் பெருகவும் கிருபை தாங்க இயேசுப்பா. என் ஜீவ நாட்கள் முடியும் வரைக்கும் ஆமென் நம்புவேன் இறுதி வரை என்று சொன்னோம். இறுதி வரைக்கும் ஆண்டவரே இந்த உம்மை விசுவாசிக்கவும், விசுவாசித்து அந்த கிரியைகளை நான் நடப்பிக்கவும் அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, அர்ப்பணிக்கிறப்பா. ஆமென், ஹல்லேலூயா. உம்முடைய சமூகத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தைகள் 30 60 100 எங்களுக்குள்ள பலன் கொடுக்கட்டும். தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும் அப்பா. எல்லா ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தடைகள் மாறட்டும் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய கிருபை தொடர்ந்து எங்களை நடத்தட்டும். இந்த ஆராதனையில் பங்கெடுத்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வாரம் முழுதும் கர்த்தர் ஆச்சரியமாய் நடத்துங்க ஆண்டவரே. தேவ பிரசன்னம், தேவனுடைய வழி நடத்துதல் ஒவ்வொருவருக்கும் உண்டாக ஜெபிக்கிறோம். தேவைகளை சந்தித்து கர்த்தர் ஆண்டவரே பாதுகாப்பை கொடுத்து நடத்துவீராக. உம்முடைய கிருபையுள்ள கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லா துதிகன மகிமையும் நாமத்துக்கு ஏறெடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரையே ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென்.